நன்றி நன்றி சுரேஷ்குமார். அம்மு, நான் கருவாடு குழம்புக்கு கருவாடு போடுவேன் அம்மு. அட வேற என்னெல்லாம் போடுவா முத்துக்குமார், அதை சொல்லு. சிஸ்டர் நான் நலம், வீட்டில் எல்லோரும் நலம். இட்லி கார சட்னி சாப்பிட்டேன் சிஸ்டர். நான் ஊர் வந்து விட்டேன் சிஸ்டர், வண்டியில இல்லை. ஓ அப்படியா, ஊருக்கு வந்துட்டீங்களாண்ணா? ஓ சூப்பர் சூப்பரு. எத்தனை நாள் ஆச்சு ஊருக்கு வந்து? இனி என்னைக்கு போவீங்க? லைக் போட்டு விட்டேன் தன்னத்தை. ஓகே சுரேஷ்குமார். வேலைக்கு போவலையா சுரேஷ்குமார்? இந்த செகண்ட் ஷிஃப்ட் அத்தை. ஓ அப்படியா, செகண்ட் ஷிஃப்டா? Okay okay. Ammu நான் அப்புறமா சொல்றேன் அம்மு, குழம்பு சுவை வரட்டும் அப்புறம் சொல்றேன். ஓகேவா? டே முத்துக்குமாரு கள்ளப்பயல, என்னெல்லாம் போடுவாங்கிறத கூட சொல்ல மாட்டேங்கிறா. சிஸ்டர் வந்து 2 நாளாச்சு சிஸ்டர், டவரே கிடைக்கல, கிடைக்க மாட்டேங்குது. ஓ அப்படியா பழனி அண்ணா? நீங்க சில வாட்டி லைவ் போடும்போது அப்படிதாண்ணா சுத்திக்கிட்டே இருக்குது வில்லேஜ் பழனி அண்ணா. நம்ம வந்து கமெண்ட் போட்டாலும் வந்து அது சென்ட் ஆகுது. ஆனா வந்து எப்படி சொல்ல, இந்த சுத்திக்கிட்டே இருக்கும் பாத்துங்க பழனின்னா. குழம்பு ஏன் வாய்க்கு சுவையா இருக்கணும் அம்மு, அதான் அப்புறம் சொல்றேன்னு சொன்னேன் அம்மு. அடே ஓகே ஓகே, நீ நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சொல்லு சரியா? ஓகே பாய் அம்மு. ஓகே குழம்பு வைக்க போ. என்ன கருவாடுனா சொல்லிட்டு போ முத்துக்குமாரு. என்ன கருவாடு
ஜெய்க்கு வாடி தங்கம்.
சொல்ல மாட்டியா? டே படுவா. ஓகே சிஸ்டர், மீண்டும் சந்திப்போம் சிஸ்டர். ஓகே பழனி அண்ணா.
நாமெல்லாம் கருவாட்டு கறிக்கு என்னெல்லாம் போட்டு வந்துடுமா? ரோடு கருவாடு. ஓ, சால கருவாடா? Okay okay. நான் கருவாட்டு குழம்பு வச்சாக்கி கத்தரிக்காய், வாழைக்காய், மாங்காய், தக்காளி, முருங்கைக்காய், பச்சை மிளகா எல்லாம் போடுவேன். அதெல்லாம் போட்டால் அடிபொலியாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. ஒரு முட்டை மட்டும் அவிச்சு பக்கத்தில் வச்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கயேன், ஒரு 2 பிளேட் சாப்பிடலாம். அவ்வளோ சோறு எடுக்கும். என்ன எங்கே போனா பிரபு? இதயம் ஒரு கோயில். அடே பிரபு, எங்கடா போன? இப்பந்தான் வந்தா சொல்லாம கொள்ளாம எங்க போன? ஜாக்கி சாப்பிடு. எப்போ சாப்பிடலான்னு ஐடியாவில் இருக்கா நீ? சாப்பிடு, லேட் ஆகுது. நீங்கள் சொன்னதில் வாழைக்காய் மட்டும் இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு சின்ன மாங்காய் போடுவேன் அம்மு. ஓ அப்படியா? Okay okay. Super.